Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனில் வந்து இது திருநீற்று பச்சிலை இன்னொரு சைடு வச்சுருக்குறவங்க செடி, அதை வந்து இன்றைக்கி காமிக்கலான்னு வீடியோ எடுத்துருக்கிறேன். பார்த்திங்கன்னா இது வந்து காக்கட்டான் பூவு, காக்கட்டான் மல்லி. அது வந்து செடி காஞ்சி போச்சுங்க. பெருசாக இருந்து போன வருஷம்லாம் பூத்துச்சு, இந்த தடவை காஞ்சிடுச்சு. அது வேர்லேருந்து முளைச்சி வந்தது, தனி பாட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் அந்த செம்பருத்தியும் வந்து நம்மளுக்கு பதியம் போட்டு வந்தது. இது வந்து எலுமிச்சை ஃபுல்லாக பூச்சி சாப்பிட்டு மொட்டையாக்கி விட்டுட்டு போனதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் துளுத்துருக்குதுங்க. இது பன்னீர் ரோஸு. இதுவும் நாங்கள் வந்து பதியம் போட்டது. பார்த்திங்கன்னா எவ்வளோ துளிர் வந்துருக்குது பாருங்கள். வரிசையாக துளிர் தான். ரெண்டு கிளை இருந்தது. ரெண்டு கிளையில் ஒரு கிளை வந்து காஞ்சி காஞ்சி வந்துட்டு இருந்தது. கட் பண்ணி விட விட காஞ்சி காஞ்சி அது காஞ்சி போயிடுச்சு. ஒரு கிளை மட்டும் நல்லா துளுத்து வருது. இது வந்து செடியாக வர போட்டது. பார்த்திங்கன்னா ஒன்று கொடி மாதிரி வந்தது. சரி கட்டி விடலான்னு கட்டி விட்டேன். ஆனால் அதோட ஸ்டாப் ஆகிடுச்சி, அதுக்கு மேலே வரல. சரி செடி மாதிரி வளர்ந்தாலும் பரவாயில்ல, அப்படியே விட்டுடலாம். இது வந்து எல்லோ கலர் ரோஸு நம்ம எடுத்து வச்சு வீடியோ போட்டிருக்குறோம். பார்த்திங்கன்னா அது பூ கட் பண்ணதுக்கப்புறம் அதில் துளிர் வருது. கொய்யா மரமாக மாதிரி நிற்கிறாங்க நல்லா. ஆனால் இன்னமும் நமக்கு பூ வைக்கலை. இது வந்து செர்பரா பார்த்திங்கன்னா சூப்பராக நிற்கிறாங்க. இது வந்து சொரக்காங்க. ரொம்ப நாளாகவே நிற்கிது இந்த செடி. நமக்கு குட்டி குட்டியாக கொடி வீசி வீசி அப்படியே காஞ்சிக்கிட்டே இருந்தது. இப்போ வந்து கொடி நல்லா வீசி வந்துட்டுருக்குது. இது புடலை நம்ம போட்ட விதை. எங்கள் வீட்டு பாப்கார்ன் வந்து கிண்டி கிளறி போட்டுட்டு அது நல்ல வேளை கொஞ்சம் அது சேஃப்டியாக இருந்தது. அதை எடுத்து மறுபடியும் வச்சேன். 3 செடி, 4 செடியில் 3 செடி தப்பிச்சு வந்துடுச்சு. பார்த்திங்கன்னா அழகாக பெருசாக கொடி போய்கிட்டு இருக்குது. இது மஞ்சள் வீடியோ போட்டிருப்பேன். மஞ்சள் கிழங்கெல்லாம் வச்சு பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக துளுத்து வந்துட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி பூ செடிங்க. ரெண்டே ரெண்டு இலை வச்சு நான் எடுத்து வச்சேன். பதியெல்லாம் நாங்கள் போடவே இல்லை, அதுவே வந்தது. வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். வந்தது. இப்போ 2 இலை விட்டுருக்குது மறுபடியும். இதுவும் அவரை செடி அவரை. இது பார்த்திங்கன்னா இருவாச்சி மல்லிங்க. இது கொஞ்ச நாளாக பூக்களை. இது வந்து நாங்கள் பதியம் போட்டு வச்சிருந்த செடி தான். கொஞ்சம் பூத்துச்சு. இப்போ சீசன் வரவும் பூத்துட்டு மறுபடியும் பூ வரல. இப்போ மறுபடியும் பூ வந்து மொட்டு வந்து பூத்துருக்குறாங்க பாருங்கள். ஒரே ஒரு பூ பூத்துருக்கு, எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. அழகாக அடுக்கு சூப்பராக பூத்துருக்குறாங்க, பரவாயில்ல. அப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே குண்டு மல்லி, அதுவும் வந்து எப்பாவது வைக்கிற மாதிரி தான் வைக்கிறாங்க. பூ வந்து நிறையா வைக்கிறதில்ல. நம்மளும் உரம் வந்து கொஞ்ச நாளாக கொடுக்கல இல்லையா. இனிமேல் நம்ம தொடர்ந்து உரம் கொடுத்தா வர ஆரம்பிக்கும். அப்புறம் நித்திய மல்லி அவங்களும் சொல்லவே வேணாம், பூத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
திப்பிலி இது வந்து எப்படி பதப்படுத்துறதுன்னு தெரியல. திப்பிலி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காயாக தான் இருக்குது. அந்த திப்பிலி வந்து ஃபுல்லாக வந்திருக்குது. பார்க்கணும் எப்படி பதப்படுத்தணும்னு யார்கிட்டயாவது கேட்கணும். இது வந்து ஒயிட் சாமந்தி பூ. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பூச்சி அழகாக பச்சை பச்சுன்னு இருந்ததுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இப்படி இருக்குது, ஏன்னு தெரியல. பூச்சியும் அடிச்சிடுச்சு. இதுவும் அவரை 2 அவரை செடி இருக்குதுங்க இந்த தொட்டியில். பார்த்திங்கன்னா மொட்டு வந்துட்டுருக்குது. இதில் மட்டும் அழகாக சின்னதாக மொட்டு வச்சுருக்குறாங்க. 2 செடியும் வந்து செடியை வர மாதிரி அழகாக வருது. ஒன்று மட்டும் கொஞ்சமாக கொடி வீசி நின்றுடுச்சு, நின்றுட்டு நல்லா படருது. காய் வந்து நல்லா நிறையா வரும்னு எதிர்பார்க்குறோம். இந்த தடவை பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு. போன தடவையும் காய் வச்சு நாங்கள் 2 செடி தான் வச்சுருந்தோம். இந்த தடவை 5 செடி வச்சுருக்குறோம். எப்படி வருதுன்னு பார்க்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சங்குப்பூ. இந்த சங்குப்பூ வந்து கொஞ்ச நாளாக பூக்கவே இல்லைங்க. இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு மறுபடியும். கீழேருந்து செவுத்து மேலேயே நாங்கள் ஏற்றி விட்டு வச்சுருக்குறோம். அதாவது இது வந்து கோட்டை செவுரு தான். சுற்றி வச்சுருக்கிற செவுத்துல மேலே அப்படியே தூக்கி விட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் இது வந்து வாடாமல்லி. வாடாமல்லி சொல்லவே வேணாம், நம்மளுக்கு விதை விழுந்து எல்லா தொட்டிலையும் முளைச்சிக்கிட்டே தான் இருக்குது. எடுத்து வைக்கிறதுக்கு பாட்டு இல்லாமல் தான் இருக்குது. சூப்பராக வந்துட்டுருக்குது வாடாமல்லி. ஒரே ஒரு செடி தாங்க வாங்கி வச்சேன், இப்போ நிறைய செடி ஆகிடுச்சி. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய்.